தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. ஜீவ வார்த்தைகள் என்கிறதான இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தினமும் ஒரு சிறிய செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். தொடர்ந்தும் அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் 25, 26, 27 வசனங்களை பார்க்க போகிறோம். அங்கே அப்போஸ்தலர்கள் தங்களுடைய ஊழியங்களை முடித்துவிட்டு, சமாரியாவில் முடித்துவிட்டு, மீண்டும் தேவன் தங்களை எங்கே இருக்க சொன்னாரோ, எங்கே ஊழியம் செய்ய சொன்னாரோ அந்த எருசலேமுக்கு அவர்கள் திரும்பி போகிறார்கள். இங்க பிலிப்புவை நோக்கி 26வது வசனம், பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்தர மார்க்கமாய் போ என்றான். அந்தபடியே அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜ ஸ்திரியாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றுக்கும் தலைவனாயிருந்த எத்தியோப்பியனே ஆகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்தில் உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தான். ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடன் சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். இங்கே எத்தியோப்பியா ராஜஸ்திரியாகிய கந்தகா என்பவளுடைய மந்திரி ஒருவர் அந்த ரதத்திலே போய்கொண்டிருக்கிறாரு. ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய நிருபத்தை வாசித்துக் கொண்டு போகிறாரு. பிலிப்புவை நோக்கி கர்த்தருடைய தூதன், அந்த ரதத்தோடே இணைந்து கொள், தெற்கு முகமாக எருசலேமில் காசா பட்டணத்துக்கு போ என்று சொல்லுகிறார். அந்த நாட்களில அப்போஸ்தலர்களுடைய நாட்களில தூதர்கள் அவர்களோடு பேசுவதை அநேக இடங்கள்ல நாங்க பார்க்கிறோம், காண்கிறோம். எங்க என்ன பேசுறாங்க? ஆசீர்வாதத்தை குறிச்சு பேசல. அங்க என்ன பேசுகிற ஒரு காரியம் ஊழியம். எங்கே போ, என்ன பேச வேண்டும், என்ன சொல்ல வேண்டும் என்பதைத்தான் அங்கே அவர்கள் பேசினார்கள் தூதர்கள். அப்ப இந்த தூதனுடைய சத்தத்தை கேட்டு, வார்த்தையை கேட்டு பிலிப்பு போய் அங்கே போகும்போது அந்த மந்திரி வந்து கொண்டிருக்கிறாரு.
அவர் ஏசாயா தீர்க்கதரிசிய புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறாரு. ஆவியானவர் சொல்லுகிறார், அந்த ரதத்தோட சேர்ந்து கொள், இணைந்து கொள், அந்த மந்திரியிடத்திலே போய் சேரு என்று பிலிப்புவை சொல்லும் போது பிலிப்பு அங்கே போய் சேருகிறாரு. ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை வாசிக்கிறதை பார்த்து அந்த கருத்து உங்களுக்கு விளங்குகிறதா என்பதாக அந்த மந்திரியிடம் கேட்கிறார். இதுல 2-3 முக்கியமான காரியங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம். தேவன் சொல்லுகிறதை அப்படியாக கேட்டு எந்த விதமான மறுப்பும் சொல்லாதபடி ஆண்டவருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து எங்கே போகிறோம், எதற்கு போகிறோம், என்ன செய்ய போகிறார் என்று தெரியாத கட்டத்திலும் அதை குறித்து ஒரு கேள்வி கேட்காதபடி பிலிப்பு போகிறாரு. போய் அங்கே இணைந்து கொள்ளும்படி மந்திரியோடு இணைந்து கொள்ளுகிறாரு. அவர் ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தை வாசித்துக் கொண்டு வருகிறார். இதன் கருத்து உமக்கு விளங்குகிறதா என்று பிலிப்பு கேட்கிறார். பிலிப்பு இப்படி கேட்பதற்கு நோக்கம் என்ன என்று சொன்னா, எப்படி அந்த ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய அந்த புத்தகத்தை வைத்து எப்படி ஆயிலும் இவருக்கு அதை விளங்கப்படுத்தி அதன் மூலமாக இயேசுவை சொல்லிவிட வேண்டும், சுவிசேஷத்தை அறிவித்திட வேண்டும் என்று வார்த்தையின் மூலமாக அவர் முயற்சிக்கிறார், காரியங்களை செய்கிறார். இதற்கு அவர் அந்த வார்த்தை விளங்குகிறதா, விளங்கல்ல, அப்ப விளங்கப்படுத்தத்தக்கதாக பிலிப்பு அந்த ஏசாயா தீர்க்கதரிசியுடைய புத்தகத்தை கற்றிருந்தாரு, வேதத்தை அறிந்திருந்தாரு, விளங்கி இருந்தாரு, மற்றவங்களுக்கு விளங்க பண்ணக்கூடியதாக அதை கற்றிருந்தாரு, அதுல தேறி இருந்தாரு. நன்றாக கவனிக்கணும். வேதத்துல தேறணும், வேதத்தை படிக்கணும், வேதத்தை விளங்கி கொள்ளணும். அப்பொழுதுதான் யாராயிருந்தாலும் அவர்களுக்கு வேதத்தின் மூலமாக, வார்த்தை மூலமாக பதில் சொல்ல முடியும். அந்த வார்த்தை மூலமாக அவர்களை தேவனுக்கு நேராக வழி நடத்த முடியும், சுவிசேஷத்தை சொல்ல முடியும். வார்த்தை தெரியல, படிக்க விருப்பம் இல்லை, சும்மா ஒரு பிரசங்கத்துக்காக ஒரு வசனத்தை தேடி கொன்கடன்ல எடுத்து ஒத்த வசனங்களை கோத்து கொணந்து ஏதோ ஒரு பிரசங்கம் பண்ணுகிறோம் என்று பண்ணிவிட்டு போகிறது வார்த்தையில தேறுகிற காரியம் கிடையாது.
எந்த நிமிடம் யார் கேட்டாலும், எந்த வார்த்தையை கேட்டாலும், எந்த சந்தேகத்தை கேட்டாலும் அது வேதத்தின்படி அதை விளங்கப்படுத்த தெரிய வேண்டும் தேவனுடைய பிள்ளைகளுக்கு. அப்படி வாழும்போது ஆவியானுடைய வழி நடத்தலை உங்களுடைய வாழ்க்கையில, என்னுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். ஆவியானவர் தொடர்ந்து உங்களை வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.